Hello friends, welcome to SriSen's Art and Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனல் வீடியோவை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, தமிழ் புத்தாண்டின் சிறப்புகள் பற்றியும், அன்றைய தினம் நாம் என்ன சமைச்சு சுவாமிக்கு வழிபாடு பண்ணணும், நம்ம என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கி வைக்கிறது ரொம்ப சிறந்த பலனை கொடுக்கும், 16 செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழ்வதற்கு ஏற்ற தமிழ் புத்தாண்டு, அதை பற்றி தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறது ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாதம் முதல் நாள் தான் தமிழ் மக்களால் கொண்டாடப்படுதுங்க. இந்த நாள் தான் தமிழ் மக்களுக்கு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்க எப்படின்னாக்கா, நம்ம என்னதான் ஆங்கில மாதத்தில் வர நாட்களை நம்ம குறிச்சிக்கிட்டாலும் இந்த தமிழ் மாதத்தில் வருகின்ற தேதியில் தான் நம்ம பொதுவாகவே தமிழர்கள் எல்லாருமே ஒரு பண்டிகையாக இருந்தாலுமே சரி, வீட்டில் விசேஷங்கள் இருந்தாலுமே சரி, தமிழ் மாதத்தோடைய கணக்கின்படி தான் எல்லாருமே கடைப்பிடிப்போங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த தமிழ் மாதத்தில் நம்ம செய்யக்கூடிய சமையலில் ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது எது அப்படின்னாக்கா மாங்காய் பச்சடி. இது மாதிரி ஒரு சில பொருட்கள் நம்ம இந்த வருஷ பிறப்பில் செய்கிறது ரொம்ப சிறந்த பலன் கொடுக்கும். எப்படி மாங்காய் பச்சடி சிறந்ததோ அது போல தான் வேப்பம்பு வச்சு வேப்பம்பு ரசம் செய்கிறது. என்னது மாங்காய் பச்சடி, வேப்பம்பு ரசம், எதுக்கு இது ரெண்டையும் நம்ம சொல்கிறாங்க? நம்மளுடைய முன்னோர்கள் இது மாதிரி செஞ்சு சுவாமிக்கு வழிபாடு பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஒரு காரணமே இருக்குதுங்க. இப்போ மாங்காய் பச்சடியில் இனிப்பு, புளிப்பு, காரம், கசப்பு எல்லாமே இருக்கும். வேப்பம்பூவில் கசப்பு இருக்கும். அந்த ரசத்தோடு சேர்க்கும்போது அதுலேயுமே அதில் புளிப்பும் வரும். அது மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையில் பல்வேறு காலகட்டங்களில் இந்த மாதிரி பல கசப்பான அனுபவங்கள் நமக்கு கிடைக்கும். அது மாதிரி இனிப்பான அனுபவங்களும் நமக்கு கிடைக்கும். இது ரெண்டுமே சரிசமமாக நம்ம பேலன்ஸ் பண்ணி நல்லபடியாக நம்மளுடைய வாழ்க்கையை வழி நடத்தணும். அதுக்காக தான் இந்த மாங்காய் பச்சடி வச்சு சமையல் செஞ்சு சாமிக்கு படைக்கிறோங்க. அது மாதிரி இது நம்மளுடைய வாழ்க்கையில் இந்த உணர்ச்சிகள் அனைத்தையும் சமநிலையில் கொண்டு சென்று மகிழ்ச்சியான வாழ்க்கையை நாம் மேற்கொள்ள வேண்டும். அந்த வகையில் தான் புத்தாண்டு அன்னைக்கு மாங்காய் பச்சடியும் வேப்பம்பு ரசமும் செஞ்சு வழிபாடு பண்ணுறாங்க. இது ரெண்டையும் சாப்பிட்றதுனால நம்மளுடைய வாழ்க்கையில் நிலைத்தன்மையும் மகிழ்ச்சியும் கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு நம்பப்படுது. கிரிகோரியன் கேலண்டர் அடிப்படையில் தமிழ் புத்தாண்டு ஒரு ஒரு வருஷமுமே ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி தான் வரும். அது மாதிரி இந்த வருஷம் சூரியனுக்கு உகந்த நாளான ஞாயிற்றுக்கிழமையில தமிழ் புத்தாண்டு பிறக்குது. இந்த புத்தாண்டு ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. சித்திரை மாதம் அப்படின்னாலே சூரியனுக்கு உகந்த மாதம். அது மட்டும் இல்லாமல் வளர்பிறை சஷ்டிலையும் வரதுனால ரொம்ப சிறந்த பலன் தரக்கூடிய வருஷமாக இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்குதுங்க. 9ஆம் நூற்றாண்டு முதல் 13ஆம் நூற்றாண்டு வரை தமிழ்நாடு மற்றும் தென் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளை ஆண்டு வந்த சோழர் ஆட்சி காலத்தில் தமிழ் புத்தாண்டு முதன் முதலாக தோன்றியது அப்படின்னு வரலாறு கதைகள் சொல்லுகின்றன. இந்த காலத்தில் தான் தமிழ் காலண்டர் உருவாக்கப்பட்டது. மேலும் சித்திரை முதல் நாள் தமிழ் புத்தாண்டாக அனுசரிக்கப்பட்டது. தமிழ் மாதங்கள் மொத்தம் 60 இருக்கும். 60ல் இப்போ நமக்கு பிறக்க இருக்கின்ற குரோதி வருடம் 38வது வருஷம். இந்த புத்தாண்டோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னாக்கா, தமிழ் சோலார் காலண்டரில் முதல் மாதமான சித்திரை புத்தாண்டு கொண்டாட்டங்களுடன் தொடங்கப்படுகிறது. புது வருட பிறப்பு என்பது கொண்டாட்டங்கள் நிறைந்த ஒரு நாளாக கருதப்படுதுங்க. புத்தாண்டு அன்னைக்கு சர்க்கரை பொங்கல் சமைத்து தங்களுக்கு விரும்பியவர்களுடன் ஒன்றாக சேர்ந்து அமர்ந்து சாப்பிட வேண்டும். இந்த நாளை குடும்பம் மற்றும் நண்பர்கள் சுற்றத்தாருடன் கொண்டாடுவதில் மகிழ்ச்சி அடைகின்றனர். இந்த நாளில் நாம் வீட்டு வாசலில் மாக்கோலம் அழகாக மாக்கோலமிட்டு இந்த புத்தாண்டை நாம் மிகவும் மகிழ்ச்சியோடு வரவேற்க வேண்டும். புத்தாண்டு சிறப்பு உணவாக மாங்காய் பச்சடியும் வேப்பம்பு ரசமும் வைத்து சமைக்கின்றாங்க. இதில் முக்கியமாக மாங்காய் பச்சடி, வேப்பம்பு ரசம், சாதம், சாம்பார், கூட்டு, பொரியல் இப்படி வகை வகையாக எல்லாமே இதில் வந்து முக்கனிகளையும் சேர்த்து சமையல் செய்வாங்க. அது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அன்றைய தினம், அதாவது புத்தாண்டுக்கு முதல் நாள் நம்ம பூஜை அறையை தொடச்சி சுத்தம் பண்ணி முடிச்சுட்டு அழகாக சுவாமி படத்துக்கு முன்னாடி கண்ணாடி வச்சு அதற்கு முன்னாடி மகாலட்சுமி தாயாரோட படம் இருந்தால் அதில் வச்சுட்டு அவங்க படத்துக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வச்சு ஒரு தாம்பாளத்தில் அரிசி, பருப்பு, வெல்லம், உப்பு, மிளகாய், காய்கறிகள், அது மாதிரி பழங்கள், உங்கள்கிட்ட என்னென்ன பழங்கள் இருக்கோ வச்சு வெற்றிலை பாக்கு தாம்பூலம் வச்சு விசுக்கனி காண்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்து குளித்து விட்டு சுவாமிக்கிட்ட வந்து இதை பார்த்தா நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் எப்படி ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் நம்ம அதை சமாளித்து ஒரு முன்னேற்றத்தை அடையலாம். நம்மளுடைய வாழ்க்கையிலையும் 16 செல்வங்களையும் பெற்று பெருவாழ்வு வாழலாம் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் இந்த புத்தாண்டு வழிபாட்டை வழிவகுத்து வழி வழியாக செஞ்சுக்கிட்டு வந்திருக்காங்க. அதை தாங்க எல்லோரும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அந்த நாளில் நம்ம மகாலட்சுமி தாயாரை மனப்பூர்வமாக நம்ம வீட்டுக்கு வாங்க அப்படின்னு அழைக்கலாம். அது மாதிரி குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதுக்கப்புறம் தெய்வீக பாடல்கள், மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த பாடல்கள் பாடி செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் வீட்டுக்கு அழைக்கணும்.
அழைக்கணும். அது மாதிரி அந்த ஆண்டு நம்ம அது மாதிரி புது வருடம் பிறந்தோன்னே நம்ம வீட்டு சாமிக்கு பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு சமைச்சு நிவேதனம் செஞ்சு எல்லோரும் சாப்பிட்டுட்டு அன்றைய தினம் ஆலயத்துக்கு சென்று வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறந்தது. குலதெய்வ கோயில் பக்கத்தில் இருக்குது அப்படின்னாக்கா குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணிட்டு வர்றதுனால ரொம்ப சிறந்த பலன் கிடைக்கும். ஒரு ஒரு ஆண்டும் கடந்து வந்த வருடத்திற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக புத்தாண்டு கொண்டாடப்படுதுங்க. அதோடு நம்மளுக்கு தெரிந்தவங்க, உறவினர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் இவங்க எல்லாருக்குமே புத்தாண்டு வாழ்த்தை நம்ம பரிமாறிக்கொள்கிறதுனால நம்மளுடைய மனதிற்குள் ஒரு சந்தோஷம் ஏற்படுது. இந்த ஆண்டை நம்பிக்கையுடனும் நேர்மறையான எண்ணத்தோடும் தொடங்குவது இதனுடைய நோக்கம். ஒரு சிலருக்கு புது ஆடைகள் அணிந்து அந்த வருஷத்தை தொடங்குவாங்க. பரிசு பொருட்களை வாங்கி கொடுத்தும் ஆரம்பிப்பாங்க. புத்தாண்டு அன்னைக்கு முதன் முதல்ல நாம் எதை பார்க்குறோமோ அதனுடைய அடிப்படையில் தான் அந்த ஆண்டு முழுவதும் அமையும் அப்படிங்கிறது ஒரு பாரம்பரிய நம்பிக்கை. அதனால தான் அதிகாலையில் எழுந்து நம்ம இந்த விஷுக்கனி காண்கிறது, அதாவது கண்ணாடி வச்சு அதற்கு முன்னாடி வச்சிருக்கிற தானியங்கள், காய்கறிகள், காசு, நாணயங்கள் எல்லாத்தையும் பார்க்குறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாமே ஏற்றமாக இருக்கும், நமக்கு அனைத்து செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி தாங்க ஒரு ஒரு வருஷமாக புத்தாண்டு கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு மகாலட்சுமி தாயாருடைய அருளும் உங்களுடைய குலதெய்வத்தோட அருளும் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பதிவை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது, பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னாக்கா மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.